90% டிஸ்கவுண்ட் அப்படின்னாங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருந்தது. என்னடான்னு பார்த்தா உண்மையிலே அடிடாஸ் ஷூக்கு வந்து 50% டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு 40% வந்து அடிஷ்னல் ஆஃப்னு பண்ணியிருந்தாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் மெல்பர்னில் வந்து சேல் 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 சேல்னு போட்டிருப்பாங்க. 40%, 50%, 20%, 10%ன்னு இருக்கும். ஆனால் என்னடா இது ஹோல் இயருமா சேல் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து இந்த ரியலிஸ்டிக்காக இருக்கா அப்படின்றத இதை செக் பண்ணி பார்த்தேன். உண்மைதாங்க. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி சவுத் வாஃப் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய DFOக்கு வந்திருக்கோம். DFOனா தெரியாதவங்களே இருக்காது, டைரக்ட் ஃபேக்ட்ரி அவுட்லெட். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஒரு லீவிஸில் போயிட்டு ஒரு பேண்ட்டு, அதுக்கப்புறம் ஷூவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா சுற்றி பார்க்கணும். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச லீ குரூசெட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஐட்டம் வாங்கலாம். ஏன்னா வந்து இந்த நான் சொன்ன அத்தனையுமே வந்து நல்ல சேல் போட்டிருந்தாங்கன்றதை பார்த்துட்டு தான் நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். பக்கத்தில் தெரியறதாங்க யாரா ரிவர். ஸோ நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்திருக்கீங்க, இல்லை வந்து மெல்பர்னில் வந்து டூருக்கு வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா யாரா ரிவரில் க்ரூயிஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸோ நிறைய பிளான் பண்ணி நிறைய இடம் போவீங்க. ஆனால் இந்த க்ரூயிஸ் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துக்கிட்டு அழகாக வந்து நம்மளை வந்து போட்டில் வச்சு சுற்றி காமிச்சு கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த யாரா ரிவர் க்ரூயிஸை வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த க்ரூயிஸ்க்கு டிக்கெட் நீங்கள் புக் பண்ணுறதுக்கு நிறைய வெப்சைட்ஸ் இருக்குங்க. ஸோ நிறைய வெப்சைட்ஸ்லேயும் வந்து ஆஃபரு, ப்ரைஸு, டீல்ஸுன்னு கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. இப்போ சம்மர் அப்படின்றதுனால, அதாவது டிசம்பர் மந்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டன் ஹவர் க்ரூயிஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா 75 மினிட்ஸ்க்கு வந்து ஈவினிங் சன்செட் அப்போ நம்மளை வந்து இந்த க்ரூஸில் இந்த போட்டில் வச்சு போயிட்டு கூட்டி வருவாங்க. ஸோ இது ரொம்ப வார்ம் கோல்டன் லைட்டில் சாஃப்ட் ஆரஞ்சு ஸ்கைஸோடு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்கு பேர் கோல்டன் ஹவர் க்ரூயிஸ். இந்த க்ரூயிஸில் நல்ல க்ரூயிசிங் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. நீங்கள் வந்து டின்னர், லஞ்சு, ப்ரன்ச்சு, வேலண்டைன்ஸ் டேக்கு பிளான் பண்ணுறீங்க, இல்லை மதர்ஸ் டேக்கு பிளான் பண்ணுறீங்க, இல்லை நியூ இயராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இந்த க்ரூயிஸில் நீங்கள் பிளான் பண்ணிக்க முடியும். அவங்க வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சைட் சீயிங் க்ரூயிசஸ் அப்படின்றதுக்கு கீழே விதவிதமாக இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, கோல்டன் ஹவர் க்ரூயிஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கிறிஸ்மஸ் லைட்ஸ் க்ரூயிஸு, அந்த மாதிரி ஸ்கூல் எக்ஸ்கர்ஷன்ஸ்ன்னு நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுன்றதை பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸும் இருக்குது. அதாவது வேலண்டைன்ஸ் டேயில் டின்னர் க்ரூஸ் பண்ணணுமா, இல்லை வந்து கிறிஸ்மஸ் டேயில் லன்ச் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம நடக்கிற வழி ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டுங்க. ரெஸ்டாரண்ட்டு, கஃபேன்னு எல்லாம் இருக்குது. ரொம்ப வாசனை வந்துக்கிட்டே இருந்தது.
ஒரு வழியாக இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. இது வந்து லிண்ட் சாக்லேட்டோடைய கடை. ஸோ இங்கே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. லிண்ட் ஐஸ்கிரீமில் வந்து நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது. நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்சதாக ஒரு சாக்லேட் ஃப்ளேவரில் நிறைய நட்ஸ் இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டோம். ஐஸ்கிரீம்னாலே பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து லிக்ரிசெட் அந்த ஷாப்புக்கும் வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களும் சேல் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஆன்லைனில் செக் பண்ணப்போ அதை விட இங்கே கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ வாங்கணும்னு ஆசைப்பட்டதை வாங்கியாச்சுங்க இங்கே.
ஸோ இந்த DFO வந்து சிட்டி உள்ளேயே இருக்கிறதுனால நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னா கூட டக்குன்னு வந்து அது உள்ள உங்களுக்கு டைம் இருந்தால் சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஸோ இது உள்ளே இப்போது நிறைய பார்க்கிங் இருக்குது, ஒய்ஃபை ஃப்ரீ இருக்குது. DFOக்குள்ளே நம்ம இன்ஃபர்மேஷன் தேடுறது, அதாவது எந்த ஷாப் எங்கே இருக்கும் அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் மேப் வந்து ஒரு ஒரு கார்னர்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ ஜஸ்ட்டு நம்ம வந்து நம்ம எந்த கடையை தேடுறோமோ அதோடைய ஆல்ஃபபெட்டை வந்து நம்ம போட்டோம்னாலே அந்த கடை வந்து எந்த இடத்துல இருக்குன்ற மாதிரி மேப் காமிச்சு கொடுக்குது. ஸோ நம்ம நேவிகேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பெரிய ஃபுட் கோர்ட் இருக்குது, அதாவது ரெஸ்டாரண்ட், கஃபே இருக்குது, டேக் அவேவும் இருக்குது. DFOவில் நீங்கள் தேடி போகிற எல்லா பொருட்களும் அங்கே இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிட்னஸ்ஸு, அப்புறம் ஹோம் மேக்கர்ஸு, மென்னு, உமனு, சில்ட்ரன் அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்கள், health and beauty, communication and electronic and games, அப்புறம் gift, stationery, speciality, homewares, jewellery, music DVDs, books, ட்ராவலுக்கு தேவையானது, வெரைட்டி ஸ்டோர்ஸுன்னு எல்லாமே இருக்குங்க. So you can find over 180 Australian and international brands. So offering up to 70% off on regular retail ப்ரைஸஸில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து 70% ஆஃப் வரைக்கும் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த DFOக்கு ரீச் ஆகிறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப சிட்டி உள்ளேயே இருக்கிறதுனால மண்டே டு சண்டே எல்லா நாளும் ஒர்க்கிங் டேஸ் தான். 10 AM to 6 PM வரைக்கும் இங்கே வந்து ஷாப்ஸ் எல்லாம் ஓப்பனாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக்கு, கமெண்ட்டு, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஸ்திரேலியா வரணும்னு இருக்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஷாப்பிங் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you so much. Thanks for your support and love. Happy new year to everyone.